தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தினம் 78வது சுதந்திர தின விழாவை நாடே கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்திய சுதந்திர போராட்டத்தில் தமிழர்களின் பங்கும் இஸ்லாமியர்களின் பங்கும் அப்படிங்கிற தலைப்புல தான் இந்த காணொலியில் நம்ம பேச இருக்கோம். இந்தியாவை சொந்தம் கொண்டாடுவதற்கு ஒருவருக்கு உரிமை இருக்கு அப்படின்னா, இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்த தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அன்றே சொல்லியிருக்காங்க. இந்த இந்திய விடுதலை போராட்டத்தில் பாத்தீங்க அப்படின்னா தமிழர்களின் பங்கும் இஸ்லாமியர்களின் பங்கும் அளப்பரியது. அதிலும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார் அவர்கள், மருது சகோதரர்கள், பூலித்தேவன், தீரன் சின்னமலை அவர்கள் வெள்ளைக்காரர்களையும் ஆங்கிலேயர்களையும் எதிர்த்து மிக கடுமையாக போராடி இருக்காங்க. அது மட்டுமல்லாமல் நம்முடைய கப்பலோட்டிய தமிழன் ஐயா வஉசி அவர்கள் வெள்ளையர்களை எதிர்த்து அன்றே கப்பல் விட்டிருக்காங்க. கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் இந்த இந்திய விடுதலைக்காக போராடி சிறைக்கு சென்றிருக்காங்க. இன்று சமகாலத்தில் வாழ்கின்ற ஐயா நல்லகண்ணு அவர்கள் இந்திய விடுதலைக்காக போராடி இருக்காங்க. இப்படி தமிழர்களுடைய வரலாறு மிகப்பெரிய வரலாறு இந்திய விடுதலைக்காக போராடினது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களின் வரலாறு பாத்தீங்க அப்படின்னா நேதாஜியினுடைய அந்த இராணுவ படையில அன்றே தளபதியாக இருந்தவர் ஷாநவாஸ் கான். அந்த நேதாஜியினுடைய இராணுவ படைக்கு பாத்தீங்க அப்படின்னா அன்றே 1 கோடி ரூபாய் நிதி வழங்கியவர் வள்ளல் ஹபீப் முகமது. நம்முடைய ஐயா கப்பலோட்டிய தமிழன் ஐயா வஉசி அவர்கள் கப்பல் வாங்கும் பொழுது அதற்கு நிதியளித்தவர் பக்கீர் முகமது ராவுத்தர். அது மட்டுமல்லாமல் காந்தியடிகள் அவர்கள் சொல்றாங்க, திப்பு சுல்தான் அவர்கள் தலைமையில இந்த இந்திய விடுதலை போராட்டம் நடந்துச்சு அப்படின்னா அப்பவே இந்தியா விடுதலை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இஸ்லாமிய மன்னர்கள் பாத்தீங்க அப்படின்னா முன்பிருந்தே இந்த வெள்ளையர்களை ஆங்கிலேயர்களை எதிர்த்து எதிர்த்து மிகப்பெரிய போரிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவுல அந்த ஆங்கிலேயர்கள் கண்டு நடுங்கினது பாத்தீங்க அப்படின்னா திப்பு சுல்தான் அவர்களை கண்டுதான் ரொம்ப பயந்திருக்காங்க. இந்த இந்திய விடுதலை போராட்டத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா போராடிய வரலாறு தமிழர்களுக்கும் இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய வாரிசுகள் பாத்தீங்க அப்படின்னா இன்றைக்கு அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்களா, அதிகாரத்துல இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். செக்கிழுத்த செம்மல் வஉசி அவர்களுடைய வாரிசுகள் இன்னைக்கு எங்க இருக்கு? இந்திய விடுதலைக்காக தன்னுடைய சொத்து சுகங்களை எல்லாம் இழந்த இஸ்லாமியர்களுடைய வாரிசுகள் இன்று அரசியலை தீர்மானிக்கக்கூடிய, அரசை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க அப்படின்னா இல்லை என்கிற பதில் தான் வரும். ஆனால் இதற்கு மாறாக இன்று நமக்கு தேசபக்தியை பத்தி பாடம் எடுத்து கொண்டிருக்கக்கூடிய சங்கிகள் பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்திய விடுதலை போராட்டத்திற்கும் ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும், திராவிட மாடல் பேசக்கூடிய அந்த திராவிடர்களுக்கும் என்ன வரலாறு இருக்கிறது என்பதை வந்து நம்ம இன்றைய இளைய தலைமுறையினரிடத்துல வந்து நம்ம கொண்டு செல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன் இப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரியர்களுக்கு என்று எந்தவித வரலாறும் கிடையாது. அவங்க வந்து மற்றவர்களுடைய வரலாறை வந்து தன்மையப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அதே போலதான் திராவிடர்கள் பாத்தீங்க அப்படின்னா தமிழர்களுடைய வரலாறை வந்து தன்மையப்படுத்திருப்பாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா கீழடியில உள்ள அந்த ஆராய்ச்சி பண்ணாங்க இல்லையா கீழடியில, அது வந்து தமிழருடைய நாகரிகம். இவங்க என்ன பண்ணுவாங்க, திராவிட நாகரிகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து உரிமை கொண்டாடுவாங்க. அது போன்று பாத்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்களுடைய பங்கும் தமிழர்களுடைய பங்கும் இந்த விடுதலை போராட்டத்திற்கு வந்து மிகப்பெரியது. அது மட்டுமல்லாமல் இந்தியா விடுதலை அடைந்ததற்கு பிறகு பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு பிறக்கும் பொழுது முஸ்லிம் லீக் வந்து ரெண்டா பிரியுது. அப்போ வந்து வாங்க நம்மளுக்கென்று ஒரு தேசம் கிடைத்து விட்டது, நம்ம போலாம் அப்படின்னு கூப்பிடும் பொழுது, இல்லை இந்தியா தான் எங்களுடைய நாடு, நாங்க இங்கதான் இருப்போம், உங்களுக்கு உரிமைகளை நாங்கள் பெற்றுத் தருகிறோம், எங்களுடன் வாருங்கள் என்று கூறும் பொழுது, இல்லை எங்களுக்கு நீங்க ஏதாவது செய்வதா இருந்துச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இந்துக்களையும் கிறிஸ்தவர்களையும் சீக்கியர்களையும் நீங்க பத்திரமா பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் இந்தியாவை ஆட்சி செய்யக்கூடிய மொழியாக எந்த மொழி ஆட்சி மொழியா வரணும் அப்படின்னு சொல்லி இந்தியா முழுவதும் வரணும் அப்படின்னு சொல்லி கருத்து கேட்கும் பொழுது, நேரு அவர்கள் கருத்து கேட்கும் பொழுது அந்த சபையில நம்மளுடைய தாத்தா கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் தமிழ்தான் இந்திய மொழியாக வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு நேரு அவர்கள் வந்து என்ன சாஹிபு நீங்க உருது சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தா தமிழை சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, அல்லா என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் மொழியினுடைய அந்த உன்னதத்தை மகத்துவத்தை வந்து அங்க சொல்றாங்க. அது பாத்தீங்க அப்படின்னா இன்றளவும் நம்மளுக்கு மிகப்பெரிய பெருமையா இருக்குது. இந்திய விடுதலை போராட்டத்தில் தமிழர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்புகள் இருக்கிறது. ஆனால் இன்று கோட்டை கொத்தளத்தில் கொடியேற்றக்கூடிய அந்த ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் என்ன வரலாறு இருக்கிறது என்பதை இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் வந்து கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அண்ணல் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் சொல்லுவாங்க, என்று ஒரு பெண் தங்க ஆபரணங்களை நகைகளை அணிந்து இரவு 12 மணிக்கு வெளியே போயிட்டு வீடு திரும்புறாளோ அன்றுதான் உண்மையிலேயே சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இன்று பாத்தீங்க அப்படின்னா தங்க நகையெல்லாம் அணிய வேணா, ஒரு பெண் இரவு 12 மணிக்கு வெளியே போயிட்டு பாதுகாப்பா திரும்பி வந்தாலே அது மிகப்பெரிய சுதந்திரமா இருக்கும். 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில தன்னுடைய கருத்தை பதிவிடுறாங்க அப்படிங்கிறதுக்காக முகநூல்ல ட்விட்டர்ல மீம்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறதுக்காக கைது செய்யக்கூடிய அந்த கைது நடவடிக்கைகள் வந்து இந்த இப்பொழுது 78வது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில, அதாவது தன்னுடைய கருத்தை பதிவு வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுக்காக குண்டர் சட்டம் போடுற அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இவ்வளவு இருந்தாலும் சுதந்திரத்தை போற்றி பேணி தன்னுடைய மூதாதையர்களுடைய அந்த வரலாற்றை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள்.